நீ எப்படி ஒரு ஆண் நண்பரோட அங்க போகலாம், இந்த பேரண்ட்ஸ் வந்து இது மாதிரியான அனுமதிக்க கூடாது, பெண்களை வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா வளர்க்கணும், கட்டுப்பாடோட வளர்க்கணும், இப்படியான விவாதங்கள் வரை இது நீள்றதுனாலதான் அது.
சார், பேசிக்காக நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா சார்? இங்கே யாரும் யாரையும் கட்டுப்படுத்தினால் அந்த கட்டை உடைத்து கொண்டு அவர்கள் போவார்கள் என்பதுதான் ப்ராக்டிக்கலாக குழந்தைங்களை வளர்த்த, நல்ல முறையில் குழந்தைங்களை வளர்த்த பெற்றோர்களுக்கு அது தெரியும். நீங்கள் யாரையும் இப்போ கண்ட்ரோல் பண்ணி நீ 6 மணிக்கு மேலே வெளியே போக முடியாது, நீ 7 மணிக்கு மேலே போக முடியாது, அவங்க கூட எப்படி பேசலாம் இவங்க கூட எப்படி பேசலாம்னாக்க ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்து குழந்தைங்க அதுக்கப்புறமா அவங்கள நம்பவே மாட்டாங்க. நம்ம இதை பேசும்போது வேற ஒரு இஷ்யூக்குள்ளே போயிடுவோம். அதனால் I don't want to get into that. Trust issues வரா மாதிரி பேரண்ட்ஸோடைய கண்ட்ரோலுக்குள்ள சில்ட்ரன் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நல்ல கண்ட்ரோலில் இருந்த குழந்தைங்க சில சமயம் எகிரி குதிச்சு ஓடிட்டுருக்காங்க சார். அதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? இஷ்யூ அது கிடையாது. பேசிக்காக அவரவர்களுக்கு உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. நம்ம வந்து முன்னாடியெல்லாம் அகாடமிக்ஸில் வந்து சில விஷயம் சொல்லி கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு 3 கேஸு இந்த மாதிரியான சேஃப்டி கேசஸ் நம்ம சயின்ஸ்லேயோ இல்லை சோஷியல் சயின்ஸ் இருக்குது. சோஷியல் சயின்ஸில் வந்து your personal safety அப்படின்னு ஒரு லெசன் வைக்கலாம். இதெல்லாம் யோசிக்கணும். அதாவது சொசைட்டியில் நிறைய சம்பவங்கள் நடக்க நடக்க தான் நம்ம எதெல்லாம் நம்மளுடைய கரிக்குலம்குள்ளே கொண்டு வரலாம், எதெல்லாம் ஒரு அவேர்னஸ்க்குள்ளே கொண்டு வரலாம்னு வைக்கலாம். ஸோ அவேர்னஸ் அப்படின்றத வந்து ஒரு டைட்டிலாக வச்சு என்னென்னலாம் உன்னோட அவேர்னஸ், உனக்கு சிட்டிசனாக ஓட்டு போடுறது உன்னோட அவேர்னஸ்ஸு, உன்னை வந்து பர்சனலாக டிஃபென்ஸ் உனக்கு இருக்குது, ரைட் டு ப்ரைவேட் டிஃபென்ஸ்னு இருக்குது, அது உன்னுடைய அவேர்னஸ்ஸு. பர்சனலாக இந்த மாதிரி நீ எங்கேனா போகணும் வரணும்னு நினைக்கும் போது பாதுகாப்பான இடத்துக்கு போ, பாதுகாப்பற்ற இடத்துக்கு போனி எனக்கு 1 2 3 இந்த மாதிரி நான் இன்சிடென்ட்ஸ் நடந்தது. நிர்பயா கேஸ்லேயும் உங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடந்தது, அந்த பையனை வந்து எவ்வளோ இது பண்ணாங்கன்னு. இந்த கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சேம் மோடஸ் ஆப்பரண்டி பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்குது. அதனால் யாருக்கும் வந்து அவங்களோட பர்சனல் சாய்ஸஸை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணல. ஆனால் நம்ம அன்பாக சொல்கிறது என்னன்னாக்க, நீ போ, உன்னை அதான் நீ பண்ணணும்னு நினச்சியானாக்க என்னுடைய சாய்ஸ் கேட்க நான் உன்கிட்ட பேசலை, உன்னோட சாய்ஸை பற்றி நான் பேசுகிறேன். உன் சாய்ஸ் போகணும், நோ ப்ராப்ளம். ஆனால் அதை சேஃப்டியாக இருக்கிற ஒரு இடத்துக்கு போ, சேஃப்டியான ஒரு இடத்துல இரு. சரி, நீ அவன் வீட்டுக்கே கூட போயிருக்கலாம், இல்லை ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் போயிருக்கலாம். அப்படியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து காரில் உட்காந்து அகால வேலையில் பேசுறதுன்றது it is a risk factor involved in it.
நான்.
அதனால் நீங்கள் அதை பற்றி காஷியஸாக இருங்க.